திமுக ஆட்சி வரும், ஆத்துல மணல் எவ்வளவு நாளும் அள்ளிக்கிடுங்க, எந்த அதிகாரியாவது போன் பண்ணா என்கிட்ட சொல்லுங்க, எந்த அதிகாரியாவது போன் பண்ணா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு நண்பர் செந்தில் பாலாஜி அன்னை சொன்னதை செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதர். இன்னைக்கு ஆத்துல மண்ணே இல்லை. அந்த ஸ்கூட்டர்லயும் பைக்லயும் வண்டியிலையும் லாரி லாரியா அள்ளிட்டு போறாங்க. அமராவதி ஆத்துல மண் திருட்டு ஏற்கனவே ஆட்சி வகுப்பு சொன்னார், அதை தான் இன்னைக்கு செஞ்சு முடிச்சிருக்கார். இப்ப ஆத்துல மண் இல்லை, குடிக்கிறது தண்ணீர் இல்லை. இப்ப ஆத்துல தண்ணி வர்றதுனால கரூர்ல கொஞ்சம் 3 நாளைக்கு ஒருக்க தண்ணீர் வருது. ஆனா அரவக்குறிச்சியில தண்ணியே கிடையாது, அங்க குடிப்பதற்கு தண்ணியே கிடையாது. குளித்தலை ஆற்றுல தடுப்பணை அமைத்து டேங்கர் அமைத்து தண்ணீர் கொண்டு வருவோம்னு சொன்னாங்க திமுக ஆட்சி. ஆனா என்ன தண்ணி கொண்டு வந்தாங்கன்னா, தமிழ்நாட்டுல எல்லா ஊர்லயும் டாஸ்மாக் தண்ணிக்கு மட்டும் பஞ்சமே கிடையாது. அதுக்கு தலைவர் நம்ம ஆள் தான். இன்னைக்கு தமிழ்நாடு பூரா பகல்ல 10 ரூபா, ராத்திரி 20 ரூபா, வெறும் 10 ரூபான்னு தான் வீடியோல காட்டினாங்க. டாஸ்மாக் கடையில எல்லா கடையிலுமே பகல்ல 10 ரூபா எச்சா எச்சு எச்சா எச்சு எச்சா வாங்குறாங்க. ராத்திரி 20 ரூபா 50 ரூபாலாம் சொன்னாங்கன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக் மட்டும் கிடையவே கிடையாது. 8 மணிக்கு கடையை க்ளோஸ் பண்ணிட்டு அவுட் ஆஃப் ஸ்டாக் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா ஸ்டாக் பூரா உள்ள இருக்கு. ஆனா குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. ஆனா டாஸ்மாக்ல என்ன திட்டம் போடுறாங்க, மக்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டுமே, குடிநீர் வாரியத்தை அமைத்து அரவக்குறிச்சிக்கும் கரூருக்கும் தண்ணீர் கொண்டு வருமே, அந்த என்ன திட்டம் கிடையாது. திட்டம் எதுல இருக்கிறன்னா டாஸ்மாக்ல பொங்கலுக்கு எவ்வளவு டாஸ்மாக்ல விற்கலாம், தீபாவளிக்கு டாஸ்மாக்ல எச்சா எவ்வளவு 100 கோடி ரூபாய் விற்கலாம், இதுக்காக தான் திட்டம் போடுறாங்களே தவிர வேற எந்த திட்டம் கிடையாது. வேற எந்த திட்டமும் இந்த விடியாத அரசுல கிடையாது.